घर में हिंदुओं को ईसाई बनाया जा रहा है। ये देखो, ये देखो, ये बॉक्स है। यहाँ हिंदुओं को बनाया जा रहा है। जो गरीब हिंदू हैं उनको जो है दो बोरी चावल देके ईसाई बनाया जा रहा है। यहाँ चर्च बनाई जा रही है। और हाँ।
டேய் மூத்திர சங்கிகளா, மாட்டு மூத்திரத்தை குடிக்க உங்களுக்குலாம் எப்படிடா அறிவு இருக்கும்? என்ன இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள்லாம் உங்களுக்கு அவ்வளோ இழிச்ச வாய்ப்பெல்லாம் போயிட்டானுங்களா? இதையெல்லாம் எதிர்த்து உன் சேனலில் வீடியோ போட மாட்டியாடா fraud Das? Welcome my dear comrades. நம்மக்கிட்ட ஒரு அண்ணன் இருக்காப்ல, அவர் பேர் ஃப்ராட் தாஸ், சாரி மாரிதாஸ். அவருடைய பேர்ல பார்த்தீங்கன்னா மீனிங்கும் இருக்கும்.
அப்படியே மாறி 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 மாறி
மாற்றி மாற்றி பேசுவார். அதுதான் அவருடைய வேலை. அவர் இங்கன உள்ள திராவிடத்தை வீழ்த்த, திராவிட அரசை வீழ்த்த கடுமையாக போராடிட்டு இருக்காரு. பாஜகவை தமிழ்நாட்டில்
இவன் இவன் காப்பாத்துவான்.
இப்போ முதல்ல நான் போட்ட ஃபுட்டேஜை பார்த்துருப்பீங்கல்ல, இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டார். ஏன்னா அதெல்லாம் வந்து அவங்க அங்காளி பங்காளிகள், அவங்களோட தோசை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. அண்ணா இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதுல்ல?
இப்போ உனக்கு என்ன வேணும்?
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கு
பதில் தானே? நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன். பதில் கேட்டா அடிக்கிற, அடிக்காம என்னடா பண்ணுவாங்க? தனி மாட்டுப்பட வாடா வாங்க. ஏன்டா இவ்வளவு பெரிய கோழி செத்து கிடக்கு, அதுவும் உன் கண்ணுக்கு தெரியல. நண்டு செத்து கிடக்கு, அதுவும் உன் கண்ணுக்கு தெரியல.
அங்கே பள்ளிவாசல் இடிக்கிற அதுவும் உன் கண்ணுக்கு தெரியல, கிறிஸ்தவனை தாக்குற அதுவும் உன் கண்ணுக்கு தெரியல, தலித் மக்களை கோவிலுக்குள்ளே விட மாட்டுக்கான் அதுவும் உன் கண்ணுக்கு தெரியல, ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் ரஞ்சித் ட்வீட் போட்டது மட்டும் தான் உன் கண்ணுக்கு தெரியுதா? பேசணும்டா, இதை பேசுகிற மாதிரி அதையும் பேசணும். பேச முடியுமா முடியாதா? அதாவது முதல்ல என்னன்னா, மகாராஷ்டிரால கோலக்பூர்ன்ற ஊர்ல வந்து ஒரு பள்ளிவாசலை போட்டு இடிக்கிறாங்க. அங்க உள்ள குரானெல்லாம் வந்து எரிச்சிருக்கிறாங்க. இன்னொரு சம்பவம் நீங்க இன்னொன்று பார்த்துருப்பீங்க. அது வந்து ஒரு வீட்டில் நினைக்கிறேன், ஒரு சர்ச் மாதிரி வச்சு ப்ரே பண்ணிக்கிட்டு வழிபட்டுக்கிட்டு வர்றாங்க. அந்த வீட்டையும் அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு நிகழ்வுக்கெல்லாம் நம்மள்கிட்ட இருந்து வார்த்தை வருது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கில் திராவிட அரசை எதிர்த்து கேள்வி கேட்ட ரஞ்சித் அவர்களை நம்மால் எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு. ஏன்டா இதுக்கு தான் வரியா, கள்ளக்குறிச்சியில் எத்தனை பேர் இறந்து போனாங்க, அதுக்கெல்லாம் நீ கேள்வி கேட்க மாட்டேன். அதாவது கள்ளக்குறிச்சி மேட்டரில் எதிர்த்து கேள்வி கேட்கணும் அவசியம் தான். அதே மாதிரி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கில் இந்த ரவுடி கும்பலுடைய அட்டகாசம் தாங்க முடியல, அதற்கு நடவடிக்கை எடுக்கணும், சட்ட ஒழுங்கை பேணணும், இதெல்லாம் அவசியம் தான். ஆனால் நம்ம மாரிதாசனை வந்து அதை அதை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவார். இந்த மாதிரி சில்லறை வேலைகள்லாம் வந்து கண்டுக்கவே மாட்டார். ஏன்னா அன்னைக்கு கூட ஒரு போஸ்ட் பார்த்தா வந்து திராவிடத்தை அழிக்க உங்களிடம் வந்து திருநிதி கேட்கிறோம்ட்டு.
இது அது ஐயோ தள்ளுது.
இன்னும் என் இன சொந்தங்கள், உங்களால் இயன்றதை எங்களுக்கு தந்து உங்கள் பிள்ளைகளின் கைகளை வலிமைப்படுத்துங்கள். இனமாகவும் பணமாகவும் நீங்கள் தான் எங்களுக்கு வலிமையாகவும் வளமாகவும் எம் மக்கள்தான். மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த எங்களை நீங்கள் தொடர்ந்து ஆதரித்து வருகிறீர்கள். அது தொடரட்டும். நீங்கள் கொடுக்கும் இந்த வருமானம் காக்கும் நம் இனமானம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.
அதாவது இவங்க என்ன பண்றாங்கன்னா, திராவிடம்ன்ற பேர்ல திமுக திராவிட கொள்கை வந்து தவறானதுன்னு வந்து சித்தரிச்சு வச்சிருக்காங்க. ஒரு கட்சியை எதிர்த்தாங்க மேட்டர் கிடையாது, அவங்க வந்து அரசியல் பண்றதுக்குங்களாம். இவனுங்க சித்தாந்தத்தை எதிர்க்கிறாங்க. Because திராவிடம் என்ன சொல்லுது, ஆரியத்தை எதிர்த்து பேசுது, சமூக நீதியை வலியுறுத்துது, உலகமே ஒரே குடும்பம்னு சொல்லுது. அதனாலதான் இவங்களுக்கெல்லாம் வந்து எரிச்சலா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குஜராத் மாடல், யூபி மாடல்னு சில சங்கிங்க வந்து கதறிட்டு உருட்டிட்டு இருக்குமே, அதுகளுக்கெல்லாம் அந்த ஃபுட்டேஜ் கண்ணில் படாதா? அவங்கெல்லாம் பார்த்தா நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்கணும்னு தோணும். அதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்படியெல்லாம் பேசுகிறோமே, ஆனால் நடக்கிறது வேற ஒன்றா இருக்கா. குஜராத்தில், யூபிலலாம் அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட வேமா சூசுவே இல்லை போல. இந்த சங்கிகளை அடித்து எத்தனை தடவை தான் வீடியோ போடுறது, டேய் உட்காந்து படிங்கடா படிங்கடான்னு சொல்லியும் ஒன்றும் மண்டையில ஏற மாட்டேங்குது. மீண்டும் மீண்டும் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வெறுப்ப அவனுங்க விதைக்க இவனுங்க வழிபட கடைசியில் எங்கே இருக்கிறாங்கன்னா கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏண்டா படிக்கிறதுனா ஸ்கூலில் போய் படிக்க சொல்லணும், அதுக்குன்ட்டு ஜெயிலில் உட்காந்து கம்பி எண்ணியாட படிச்சுட்டு இருப்பீங்க. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு இடம் கொடுக்காம இருக்கிறனால தான் இந்த மாரிதாஸ் மாதிரி ஆட்களெல்லாம் நம்ம கண்டுக்காம இருக்கோம். இல்லைன்னா மாரிதாஸ் ஆட்டம்லாம் என்ன லெவலில் இருக்கும் தெரியுமா? நம்மளாம் விழிப்போட இருக்கணும் தமிழ் மக்களே.
மத்த உங்களை மாதிரி சோதா பசங்க எல்லாம் வச்சு பெரிய கனவு கண்ட மாதிரி என்ன சொல்லணும்?
அப்புறம் ட்விட்டரில் நான் ஒரு ஆடியோ வந்து கேட்டிருந்தேன். நம்ம திருச்சி சூர்யா அவர்களுக்கு மட்டும் எப்படி தான் இம்புட்ட ஆடியோ வந்து கிடைக்குதுன்னு தெரில. அதாவது என்ன விஷயம்னா, அது ரசிகர்களின் ரசிகன் மணின்னு ஒருத்தர் இருக்கார்ல, இப்போ புதுசாக ஒரு இன்ஃப்ளூயன்சர் வந்து ஃபேமஸ் ஆனாப்ல, நம்ம வந்து அவருக்கு ஆதரவாவோ எதிராவோ பேச போகிறதில்ல. அவரை வந்து எதிர்த்து ஒரு ரெண்டு பேர் வந்து ஃபோன் காலில் பேசியிருக்காங்க. ஒன்று சாட்டை துரைமுருகன் அவர்கள், இன்னொருத்தர் வந்து புழல் ஜெயிலில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஜெயிலர். ரெண்டு பேர் பேசும்பொழுது என்னன்னா, அந்த ஜெயிலர் வந்து என்ன சொல்றாருன்னா, இவன்லாம் வந்து இவனையெல்லாம் வளர்த்து விடாதீங்க, சாட்டை சேனலில் வந்து பேசி வளர்த்து விடாதீங்க, இதெல்லாம் சில்லர் அட்மிஷனில் வந்து அடி வாங்குற பேருக அப்படின்னு வந்து சொல்லியிருக்காப்ல. எனக்கு அந்த வார்த்தை தான் வந்து ரொம்ப அஃபண்ட் ஆச்சு. நம்ம வந்து அந்த மணி அவர்களுடைய கண்டென்ட்டில் அவர் போடுற கண்டென்ட் நமக்கு உடன்பாடு கிடையாது, நான் பார்க்குறதும் கிடையாது. இதில் மேட்டர் என்னன்னா, அவருக்கு ஆதரவாக எதிராக பேசுறேன்னு சொன்னல, இந்த ஒரு விஷயம் மட்டும் இது அவருக்காக இல்லை, நமக்காக வந்து பேசுறேன். என்னன்னா, அட்மிஷனில் அடி வாங்குற பையனா அப்போ அவர் யாரை மீன் பண்ணுறாரு? நம்மள மாதிரி ஆட்கள்லாம் அவங்க அப்படி தான் பார்க்குறாங்களா? ஆல்ரெடி அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. ஜெயிலுக்குள்ள போட்டு இஷ்டமேனிக்கு அடிக்கிறது. அதாவது இந்த போலீஸை பார்த்தீங்கன்னா ட்ரங்க் அண்ட் டிரைவ், ஹெல்மெட் போடாதவன், இவங்களை மட்டுமே குறி வச்சு பிடிச்சிக்கிட்டே இருப்பானுங்க. பெரிய பெரிய கிரைம் பண்ணுறவங்க இந்த பாமரர்களோட ஊடுருவி தான் இருக்கிறாங்க. இதையெல்லாம் பிடிக்கிறது கிடையாது. இதுக்கு தானே சம்பளம் கொடுக்குறோம், வேலை பாருங்கன்னு சொன்னா அவங்களுக்கு கோவம் வரும். ஆனால் நம்ம நம்மள மாதிரி ஆட்கள் வந்து யார்கிட்ட தெரியுமா இதுக்கு தானே சம்பளம் வாங்குறீங்க வேலை பாருங்கன்னு சொல்லுவாங்க. துப்புரவு தொழிலாளர்கள் கிட்ட சொல்லுவாங்க. துப்புரவு தொழிலாளர்கள் கிட்ட என்ன சொல்லுவாங்க, இதுக்கு தான் சம்பளம் வாங்குறீங்க வேலையை பாருன்ட்டு. ஆனால் இந்த நம்மளோட மக்களோட மக்களாக ஊடுருவக்கூடிய ஒரிஜினல் தாதாக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. இவங்களையெல்லாம் கண்டிச்சு எதிர்த்து அரசாங்கம், போலீஸ் டிபார்ட்மெண்ட் எந்த நடவடிக்கை எடுக்காது. அட்மிஷன்ல நம்மள மாதிரி ஆட்களை போட்டு அடிக்கிறது. அப்போ மணி அவர்கள் சிக்குனா அட்மிஷன்ல போட்டு அடிப்பீங்களா? அவர் என்ன அவ்வளோ இழிச்சவாயனா, கேட்கறதுக்கு என்ன ஆள் இல்லை, அந்த மாதிரி தான் அவங்களுக்கு அவங்களுடைய பேச்சு இருக்குது. இதுக்கு சாட்டை துரைமுருகன் வேற ஒத்து ஊதுறாப்ல, அது எப்படி நீங்க சொல்லலாம்னு டிஃபன் பண்ணிலாம் பேசுறதில்ல. இவங்க என்ன ஒரு மாற்று அரசியலை கொண்டு வந்துட போகிறாங்க. போலீஸ் வந்து ஒரு ஒரு பாமரனை வந்து அட்மிஷனில் அடி வாங்குற பையன்னு சொன்னால் ஆல்ரெடி அப்படி நடக்கிறனால தான் அப்படி சொல்கிறாரு. இதை எதிர்த்துலாம் வந்து சாட்டி துரைமுருகன் அந்த ஃபோன் காலில் பேசவே இல்லை. நான் அந்த ஃபோன் காலை இன்க்ளூட் பண்ணல. வேணா அந்த ஃபோன் காலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் கேட்டுக்கோங்க. மேட்டர் என்னன்னா, இந்த அட்மிஷன்லேயே அடி வாங்குற பையன் சொல்றதுங்கிறது ரொம்ப தவறான வாதம். நாமெல்லாம் என்ன இழிச்ச வைப்புகளை முதல்ல சக மனிதனை அடிக்கிறதுக்கு உண்டான உரிமையை யார் கொடுத்தா? இதுதான் நம்மளுடைய கேள்வி. ஒரு சாதாரண மனுஷனே இன்னொரு மனுஷனை அடிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் சட்டமே. இதில் போலீஸ்னா மட்டும் அடிச்சிடலாமா? அதாவது ஒரு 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 எப்படி சொல்றது, துப்பாக்கி எடுத்து சுடுறதுக்கு கூட முட்டிக்கு கீழே தான் சுடணும். அதுவும் அவங்க ஒரு அக்யூஸ்ட் வந்து அக்யூஸ்டுன்னு இல்லை, அக்யூஸ்டுன்னு நினச்சி அவங்க கூட்டு போகிறவங்க கூட தப்பிக்க முயன்றால் எதற்காகனா அவனை நம்ம பிடிச்சே ஆகணும், ஆனால் அவன் உயிர் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் முட்டிக்கு கீழே. ஆனால் இங்கே எல்லாம் வந்து என்கவுண்டர்ஸ் அப்படியே நடக்குது. சாரி, என்கவுண்டர்னாலே போட்டு தள்ளுறதான், அது எப்படி முட்டி கீழே சொல்லுவாங்க? ஸோ இந்த மாதிரி வாதங்கள்லாம் வந்து அரசாங்கம் காதுக்கு போச்சுன்னா கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா பாமர மக்களாகிய, அதாவது பப்ளிக் சர்வெண்ட் தான் அரசாங்க அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதி தான் யார், அரசியல்வாதிகள். ஸோ அவங்க நம்மளுக்காகத்தான் சிந்திக்கணும்.